வணக்கம். நம் ஆன்றோர்கள் வாழை இலையில் ஏன் அன்னம் போஜனம் பூசித்தார்கள் என்றால், வாழை இலை உடலுக்கு தேவையான எல்லா விதமான ஆரோக்கியமும் வாழை இலை கொடுக்கும் என்ப ஒரே காரணம்தான். வாழை இலையில் சாப்பிடும்போது தோல் வியாதியே வராது. சருமத்தாதுவிற்கு உடம்பு பளபளப்பாக இருக்கும். சுகபோஜனம் பொருந்தும். மாந்தாக்னி, துர்பலம், கர்ணவாதம், சிலேசும அரோசகம், பித்தம் இவைகள் அனைத்தும் தீரும். வாழை இலையை நன்றாக அலம்பி அன்னத்தை இட்டு சாப்பிட சாரீரத்திற்கு ஆரோக்கியத்தை தரும். அன்னம் உண்ணுவதற்காக உபயோகப்படுத்தும் எல்லா இலைகளிலும் வாழை இலையே மிகவும் சிறந்தது. வாழை இலை நம் உடலுக்கு தேவையான பச்சையம் சத்து கொடுப்பதால் உடல் பளபளப்பாக இருக்கும். ரெண்டு இருந்தும் நம் உடலில் இருக்கின்ற செல்களில் அனைத்து செல்களும் புதுப்பிக்கப்படும். வாழை இலை கொஞ்சம் முத்தலாக இல்லாமலும் கொழுந்தாக கொஞ்சம் நடுத்தரமான வாழை இலையில் நம் பூசிக்கும்போது எப்பொழுதுமே நம் உடல் இரத்த சுத்தம், உடல் அழகு, சந்தோஷம், உற்சாகம் இந்த வாழை இலையில் சாப்பிடும்போது அன்னபோஜனம் அதிகரிக்கும் என்பது உண்மை. நோய் எதிர்ப்பாற்றல், எல்லா நோயையும் குணப்படுத்தக்கூடிய எதிர்ப்பாற்றல் இந்த வாழை இலையில் சாப்பிடும்போது நமக்கு உண்டாகும். இந்த வாழை இலை நமக்கு ஆயுள் காலம் வரை வாழ வைக்கக்கூடிய அந்த அற்புத உடல் நோய் எதிர்ப்பாற்றலை இந்த வாழை இலை நமக்கு வழங்குகிறது. ஆகையால் வாழை இலையை உணவோடு பயன்படுத்தி எல்லா நலன்களும் பெற வேண்டும். வாழை இலையில் சாதம் சூடாக இருக்கும்போது, எந்த உணவாக இருந்தாலும் சூடாக இருக்கும்போது வாழை இலையில் வா அன்னமிட்டு அதை சாப்பிடும்போது அந்த வாழை இலைக்கு அன்னத்துக்கு அடியில் வாழை இலையோடு சேர்த்து அந்த வாழை இலை கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இந்த வாழை இலையும் அன்னமும் அந்த பச்சையம் சத்து சேரும்போது நம் உடலுக்கு செல்களுக்கு எல்லா விதமான பச்சைய சத்தும் கிடைக்கிறது. இதனால் சரும பளபளப்பு ஏற்படுகிறது. உடல் நல்ல பளபளப்பாக இருக்கிறது, எதிர்ப்பாற்றல் இருக்கிறது, அனைத்து நலன்களும் உண்டாகும்.